வணக்கம் நண்பர்களே. இப்போ டாஸ்மாக் ஆயிரம் கோடி விசாரிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அது இப்போ தடை தடைன்னா என்ன, அந்த அது இன்ஸ்டியூஷன் ஏன் போனீங்க அப்படின்னு இண்டிவிஜுவலை பற்றி இல்லைன்னும் போது அதுலேருந்து விசாரணையெல்லாம் இந்த மாதிரி எம்டிஎல்லாம் அரசு ஊழியர்கள் ஐ ஐஏஎஸ் அதிகாரிகள் பயமுறுத்தி மிரட்டி இந்த மாதிரி பணத்தெல்லாம் கொண்டு ஒரு தனி மனிதர் உதயநிதி நண்பர்களுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணி இந்த அமலாக்கத்துறையில் நுழைஞ்சுன்னா அவங்களாம் எஸ்கேப் பண்ணி பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்க ஏன் இப்போ கொண்டு வரணும். கொண்டு இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, செந்தில் பாலாஜி சம்பாதிச்சு தர அப்படி அப்படின்னு இருக்கும்போது அவர் வந்து க்ளீனாக போட்டு கொடுத்துட்டார் செந்தில் பாலாஜி. ஏன்னா மாட்டி வெளியில் வர முடியாமல் போனதுனால இதுக்கப்புறமா இது பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அதுலேயும் வந்திருக்கலாம், பல காரணங்கள் இருக்கலாம். அதில் இது ஒன்று. இதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா உதயநிதி சைலண்ட் மோடு போயிட்டா அப்படி இல்லாட்டி பெருசாக டெங்கு கோளற மாதிரி ஒழிப்பேன், இந்து என்ன இந்து அந்த மதத்தையெல்லாம் சொல்லிட்டு இருந்தா அப்படியா, இந்து மதத்தை பற்றியெல்லாம். ஸோ அதான் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இப்போ சைலண்ட் மோட் ஆயிடுச்சு. காரணம் மாட்டினா மாட்டினது தான். அநேகமாக உதயநிதி கைது பண்ணவும் சான்ஸ் இருக்குது கொஞ்ச நாளில். ஏன்னா இங்கே வந்து கேம் டெல்லி மாதிரி இல்லை, இங்கே இங்கே இந்த கேம் என்ன பண்ணுமோ அப்படி தான் இங்கே பண்ணுவாங்க. என்ன அப்புறம் சென்டிமெண்ட்டில் போட்டு கத்தி கூப்பாடு போட்டுருவான் திமுக சம்பாதிச்சது இல்லாமல். அதனால் அதுக்கேற்ற மாதிரி கேம் ப்ளே பண்ணணும். ஒன்ஸ் தோக்கடிச்சாட்டா தான் அதுக்கப்புறம் கட்சி என்ன பண்ணுறாங்கன்றது டெல்லி தலைமை ஒரு முடிவுக்கு வரும். ஒன்று, மோடி பிரச்சாரத்துக்கு முதல்லலாம் வரும்போதெல்லாம் இந்த திமுக வந்து கருப்பணம் விடுறது இந்த மாதிரி அந்த மாணவர்களாக வந்து பார்க்கும்போது அதில் வேறு சிலரெல்லாம் பார்க்கும்போது மாணவர்களாக வந்துட்டாங்க பள்ளிக்கூட நேரத்தில் இந்த மாதிரிலாம் க கதையெல்லாம் நடந்தானுங்க இந்த திமுக தரப்பில். அது குறித்து அண்ணாமலை எப்படி குறிப்பிட்டிருக்காரு, அது வந்து பொள்ளாச்சி சம்பவத்தை வச்சு குறிப்பிட்டிருக்காரு. அதில் வந்து கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சமத்தூர் ராமையங்கார் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவர்களை நான் முதல்வன் திட்டம் என்று பொய் கூறி திமுக கட்சி நிகழ்ச்சி வர வற்புறுத்துகிறார்கள். அந்த பகுதி திமுக கவுன்சிலின் கணவர். கட்டிட வேலை செய்ய வைப்பது, கழிப்பறையில் கழுவு செய்வது, பள்ளிகளை சுத்தம் செய்வது என அரசு பள்ளி மாணவர்கள் தொடர்ந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையில் நடத்தி வரும் திமுக அரசு. பல பள்ளிகளில் அடிப்படை வசதி கூட இல்லை. இந்த நிகழ்ச்சியில் திமுக கட்சி நிகழ்ச்சி கூட்டம் சேர்க்க அரசு பள்ளிகளில் திமுக அகங்கார செயல்பாட்டினை கடுமையாக கண்டிக்கிறேன். ஒன்றா பைசா கொடுத்து கூட்டத்தை கூட்டி வருவானுங்க, அது பப்ளிக்கில் சாதாரண ஏழை இது இதுவெல்லாம் போக இப்போது மாணவர்களையும் கூட்டு ஆரம்பிச்சிட்டானுங்க. இல்லாட்டி டான்ஸ் ஆட வைக்கிற சேகர் பாபு ஸ்டாலினை வச்சு டான்ஸ் ஆட லேடிஸ் எல்லாம் டான்ஸ் ஆடுறது அது அப்படித்தானே அந்த கல்ச்சர் டான்ஸர். அது இவர் முதல்வர் அவரும் போய் அங்கே பழனிசாமி ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறீங்க, ஒன்றும் இல்லை, அதுதான் வழக்கமாக தெரிஞ்சதாச்சே ஃபோட்டோ ஷூட்டு. அந்த டான்ஸ் ஆடுறதெல்லாம் இவர் பார்க்கணுன்னு என்ன அவசியம்னு தெரியல, முதலமைச்சர் இருக்கார். அது சரி, அதை அவங்களுக்கு விட்டுருவோம். ஒரு விவசாயம்லாம் பெருசாக டெல்டாக்காரன்னு சொல்லி அப்படி காப்பாற்றுற மாதிரி பீலா விட்டு இப்போது தனியார் சர்க்கரை ஆலையில் கரும்பு கொள்முதல் நிலுவைத் தொகையெல்லாம் ஒன்றுமே கொடுக்கல, இந்த ஒரு பாராமுகமாக இருக்குது. அதை குறித்து அவங்க போராடும் போது இவங்க தேர்தல் வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றலையே. குண்டு சட்டம் போடுற விவசாயிகளுக்கு, நாலு நாளில் விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்ச போதாதா? நிலுவைத்தொகை வழக்கு கோரி ஒன்றரை ஆண்டுகளாக போராட வர விவசாயிகள் மீது உங்கள் அடக்குமுறை காட்டுவது. தேர்தல் நேரத்தில் போட்ட டெல்டாக்காரன் நோட்ட தேர்தல் நேரத்தில் போட்ட டெல்டாக்காரன் வேஷம் பல்லளிக்கிறது. உடனடியாக அவங்கள விடுவிக்கணும், விவசாயி மீது எந்த வழக்கும் தொடரக்கூடாதுன்னு சொல்லி திமுக அரசை வலியுறுத்துறேங்கிறாரு. இது எல்லாமே பொய் மட்டும்தானே. அப்போ இதில் மோடி வந்து மறுபடியும் அண்ணாமலை கிரெடிட் கொடுக்குறாரு, ஆழ்கடலில் கண்டெடுத்த முத்து அப்படின்னு. அப்போ அவருக்கு எப்படி ஆகஸ்ட்டில் அந்த இளைஞர் அணி தலைவர் இல்லைன்னா பொதுச் செயலாளர், இது ஆல் இண்டியா லெவலில் கொடுத்து இங்கே பிரச்சாரம் தொடங்கிறதுக்கு பண்ணுவாங்க. ஏன்னா அவர் இப்போ டைம் கேட்டிருக்காரு கொஞ்சம் ஃப்ரீக்கு, அதுதான். அதில் வேறு அந்த எதிர்கட்சியெல்லாம் வந்து டிஎம்கே குறிப்பிட உட்பட அவர் ஒன்றும் பதவி கிடையாது அந்த மாதிரி துரத்தி இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வந்தது, அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணும் எப்போன்னு. அதுதான். நன்றி.